அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சூரியன் சந்திரன் சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். பொதுவாக இந்த மூன்று கிரகங்களுமே ஒளியை தரக்கூடிய கிரகங்கள். சூரியன் ஒளியை தரும், சந்திரன் ஒளியை தரும், சுக்கிரன் ஒளியை தரும். ஒரு ஜாதகத்தில் இந்த மூன்று கிரகங்களுமே நல்ல வலுவாக பலம் பொருந்தி இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். ஏன்னா ஒளி ஒளி கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். எப்போ இந்த மூன்று கிரகங்களும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருந்தால். அப்போ ஒளி கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்து அந்த கிரகத்தின் தசாபுத்தி நடக்கும் பொழுது ஜாதகர் எந்த துறையில் இருந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சி காண்பார். படிப்படியாக முன்னேறி உயரிய அந்தஸ்தை பெறக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு உண்டு. இந்த மூன்று கிரகங்களுமே ஒரு ஜாதகத்தில் எந்த அளவு வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஜாதகரின் வாழ்வாதாரம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இவர்களுக்கு கூரிய பார்வை இருக்கும். பார்வை குறைபாடு இருந்து இவர்களுக்கு வராது. காரணம் என்னென்னா, இந்த மூன்று கிரகங்களும் பாதிக்கப்படாமல் இருந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல முறையில் இருக்கும் பொழுது எந்த தசாபுத்தி வந்தாலும் சரி, இந்த நபருக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். புகழ் கிடைக்கும், பேர் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், சமூகத்தில் உயரிய அங்கீகாரம் கிடைக்கும். அப்போ எல்லாரும் இவர்களிடம் பேசுவதற்கு விரும்புவார். காரணம் என்னென்னா, இவருக்கு ஆதிக்க மனப்பான்மை அதிகமாக இருக்கும், ஒரு அட்ராக்டிவ் பவர் இருக்கும், ஒரு கேப்பபிலிட்டி இருக்கும். ஒரு கூட்டத்தில் பத்து பேர் இருந்தாங்கன்னா இந்த இணை உள்ள நபர்கள் தனியாக தெரிவார்கள். காரணம் என்னென்னா, ஒரு ஈர்ப்பு சக்தி அவர்களிடம் இருக்கும். மற்றவரை வசீகரிக்கக்கூடிய தன்மை இயல்பாகவே இந்த கிரக சேர்க்கை உள்ள நபர்களிடம் காணப்படும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. லக்னத்தில் இவர்கள் இருந்தால் வாழ்வு சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.